Hi friends, welcome to Sanjana Vlogs. நம்ம இன்னைக்கு வீடியோவில் எப்படிலாம் வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்ற சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். சேவிங் வந்து நிறைய பேர் நினைப்பாங்க, எதுக்கு நம்ம சேவ் பண்ணி வைக்கணும், சேவ் பண்ண வேணாம் அப்படின்னு. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் நம்மக்கிட்ட ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு வரும்போது நம்மக்கிட்ட சேவிங் காசு இருந்தால் தான் இன்னொருத்தவங்க கிட்ட போய் நிற்காம நம்ம காசை வச்சு நம்ம அதை வந்து பார்த்துக்க முடியும். அதனால தான் நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் சேவ் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியம். ஒரு பத்தாயிரரூபா சம்பாதிச்சாலும் ஒரு ஐநூறுரூபாவது சேவ் பண்ணி வைக்கணும். அதான் என்னென்ன மெத்தடில் நம்ம சேவ் பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் அப்படின்னு போட்டிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நம்ம மாதம் மாதம் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் போடுற மாதிரி ஸ்கீம் இருக்குது. இது வந்து எங்கள் அத்தை வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்க ஒவ்வொரு பசங்களுக்கும் வந்து ஐநூறுரூவா ஐநூறுரூவா மாதம் மாதம் போட்டுகிட்டே வருவாங்க. அஞ்சு மாதத்துக்கு அப்புறமா அந்த காசு எடுத்துப்பாங்க. இந்த சின்ன சேவிங்ஸ் மாதிரி தான். இந்த மாதிரி மாதத்துக்கு வந்து மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. நீங்கள் தௌசண்ட் கூட போட்டுக்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் ஆர்டி எஃப்டி. ஆர்டின்றது ரெக்கரிங் டெபாசிட். ரெக்கரிங் டெபாசிட்னா மாதம் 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 நீங்கள் வந்து ஒரு டேட் கொடுத்துட்டீங்கன்னா அப்போ வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். மந்த் மாதத்தில் ஒரு நாள் எனக்கு இந்த மாதிரி வந்து காசு எடுத்துக்கோ அக்கௌண்ட்லேருந்து அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து அந்த காசு எடுத்துகிட்டே இருக்கும். அதான் வந்து ஆர்டி. எஃப்டினா வந்து ஃபிக்ஸ்ட் டெபாசிட். அதாவது ஒரு வாட்டி நம்ம அந்த காசை போட்டுட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம போடுறது தான் எஃப்டி. எஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு கூட இருக்குது. அதாவது இப்போ வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா, எனக்கு வந்து மாத கடைசியில் செலவுக்கு காசு இருக்காது. அப்போ சம்பளம் வந்த உடனே ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து எஃப்டியில் போட்டு வச்சிருவேன். ஒரு இருபது நாளைக்கு கழிச்சு அது திரும்ப என் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் இருபது நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு அந்த மாதிரி கூட வந்து போட்டுக்கலாம். அவங்க வந்து பேங்க்கை பொறுத்து இருக்குது. நான் உங்களுக்கு அது வேணும்னா சொல்லுங்கள், நான் வேணால் அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், எப்படி வந்து எஃப்டி வந்து கம்மியான டேஸ்க்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஐயாயிரம் ரூபா போட்டேன்னா எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு ரூபா தான் கிடைக்கும். எனக்கு அது பதினஞ்சு ரூபா கிடைக்குதுன்றதுக்காக நான் அதில் போடலை. எனக்கு மந்த் எண்டில் நான் வந்து ரொம்ப காசு இல்லாமல் போயிடும், அந்த நேரத்தில் எனக்கு காசு வேணும் அப்படின்றதுக்காக தான் அந்த எஃப்டி வந்து நான் போடுவேன். சரிங்களா? இப்போ ஆர்டிங்கிறது வந்து மந்த்லி வந்து ஐயாயிரம் ரூபா அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா பன்னெண்டு மாதத்துக்கு அறுபதாயிரம் ரூபா வரும். இது வந்து எல்லாருக்கும் நான் வந்து சொல்லலை, உங்களால் எவ்வளோ காசு முடியுதோ அவ்வளோ காசு போடுங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ நம்ம இன்கேஸ் வந்து நமக்கு வேலை இல்லை, வேலை போயிடுச்சு அப்படின்னும் போது நமக்கு கைக்கு வந்து காசு இருக்கணும். அந்த நேரத்தில் நம்ம வந்து நகையை விற்றோ இல்லை வேறு எதனா வந்து இப்போ கடன் வாங்கியோ நம்ம வீட்டு செலவு பண்ணக்கூடாது. நம்ம க செலவுக்கு கையில் காசு இல்லைனா கூட, வேலை இல்லைனா கூட நம்மளால் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நமக்கு தைரியம் வேணும்னா அந்த எமர்ஜென்சி ஃபண்டை நம்ம க்ரியேட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு என்ன பண்ணுங்க, மாதம் உங்களால் ஒரு ஐநூறுரூவா முடிஞ்சால் கூட அதை போட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா வரும். அந்த ஆறாயிரம் ரூபா காசை தூக்கி எஃப்டியில் போட்டு வைங்க. அந்த எஃப்டிக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி வரும். சரிங்களா? இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை வந்து நீங்கள் இதில் சேவ் பண்ணி வைக்கலாம் எமர்ஜென்சி ஃபண்டாக இருக்கிறதுக்காக. நெக்ஸ்ட் மணி பேங்க். நம்ம வந்து உண்டியலில் காசு சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்கு இல்லையா? நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்ன பண்ணுவோன்னா, எங்களுக்கு வந்து ஒரு பக்கத்தில் சேட்டு க கடைக்காரர் இருப்பார். அவர் மளிகை கடை தான் வச்சிருப்பாரு. நான் சேட்டுன்னு சொல்லுவோம் அவரை. அவர் வந்து ஒரு சின்ன அட்டை மாதிரி கொடுப்பாரு. அந்த அட்டையில வந்து அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு ஒரு நூறு நாள் இருக்கும். இந்த நூறு நாள் நான் வந்து அஞ்சு ரூபா வந்து கொடுத்தோன்னா அவர் வந்து ஒரு பஞ்ச் பண்ணி கொடுப்பாரு, இல்லை சைன் போட்டு கொடுப்பாரு. அந்த மாதிரி வந்து அந்த நூறு நாள் நான் முடிச்சிட்டேன்னா எனக்கு நூறாவது நாள் என்ன கொடுப்பாருன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாவா கொடுப்பாரு.
நான் கட்டின காசு வந்து ஐநூறுரூபாயாக இருக்கும். ஆனால் எனக்கு கொடுக்கறது வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுப்பாரு. அந்த மாதிரி எனக்கு வந்து அப்பத்துலேருந்தே சேவிங் ஹேபிட் இருக்குது. ஏன்னா மணி பேங்க்ன்றது வந்து எனக்கு வீட்டில் கிடைக்கிற சின்ன சின்ன காசு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்போல்லாம் வந்து நைன்டிஸ் கிட்ஸில் நம்ம அதெல்லாம் நமக்குலாம் வந்து அவ்வளோதான் பாக்கெட் மணியாக கொடுப்பாங்க. அந்த காசும் வந்து நான் மணி பேங்க்குன்னு சொல்லிட்டு அதில் தான் போட்டு வச்சுருப்பேன், உண்டியலில் போட்டு வச்சுருப்பேன். அந்த உண்டியலில் எனக்கு எவ்வளோ குறைஞ்ச கம்மி கொஞ்சம் காசு வருதோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் எதனா வந்து சின்னதாக எதனா பொருள் வாங்கிக்கிறது, வேறு எதனா அப்போ ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஆனால் எனக்கு வந்து அது தெரியல, இல்லைன்னா என் அம்மா கிட்டே கொடுத்துருவேன். அப்போ எனக்கு கோல்டை பற்றி அவ்வளோ அவேர்னஸ் இல்லை. நான் சின்ன வயசில் நான் வந்து சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அம்மா கிட்டேயோ இல்லை யாருன்னா கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருவேன். அப்படி தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வரைக்கும் நான் வந்து அந்த மணி பேங்க் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் இப்போ வரைக்கும் காசு வந்து சேர்த்து வச்சுட்ருக்கேன். அந்த ஒரு ரூபாய் ரெண்டு ரூபான்னு போட்டு வச்சுட்ருக்கேன். Next gold saving scheme. Gold saving ஸ்கீம்னா monthly வந்து ஆயிரம் ரூபா, குறைஞ்சது ஆயிரம் ரூபாவது கட்டுற மாதிரி இருக்குது, சரிங்களா? அப்படி பார்க்கையில நம்ம வருஷத்துக்கு வந்து பதினோராயிரம், ஏன்னா பதினோரு மாதம் ஸ்கீம் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. பதினோராயிரம் கட்டியிருப்போம். பதினோராயிரம் கட்டியிருந்தோம்னா ஒரு கிராம் ஒன்றரை கிராம் அவ்வளோதான் நம்மளால் எடுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி விற்கிற ரேட்டு ஏழாயிரம் ரூபாய் தாண்டிடுச்சு. அப்போ நம்மளால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒன்றரை கிராம் தான் எடுக்க முடியும். ஆனால் இப்போ நம்ம இந்த ஆயிரம் ரூபா கூட போட்டு வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒன்றரை கிராம் நம்மளால் எடுத்துக்க முடியுமானா அதுவும் எடுத்துக்க முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆயிரம் ரூபாவது போட பாருங்க மாதம் மாதம், கண்டிப்பாக அது உங்களுக்கு பின்னாடி யூஸ் ஆகும். அடுத்து சிட் ஃபண்ட். சிட் ஃபண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீட்டு பிடிப்பாங்க பார்த்தீங்களா, ஏல சீட்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் குலுக்கு சீட்டுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஃபிக்ஸு சீட்டுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கலாம், இல்லை ஃபேமிலி மெம்பர் பிடிக்கலாம், இல்லைன்னா பக்கத்தில் சொந்தக்காரங்க நெய்பர்ஸ் யாருன்னா பிடிக்கலாம், தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர் வீட்டுக்காரங்க, இந்த மாதிரி நல்லா தெரிஞ்ச சர்க்கிளில் மட்டும் போடுங்க. யாரோ ஒருத்தவங்க சொல்லி ஒருத்தவங்க ரெஃபர் பண்ணுறாங்கன்னு மூணாவது மனுஷங்க மூலமாக போடாதீங்க. அவங்க காசை வாங்கிட்டு ஓடி போயிட்டாங்கன்னா நமக்கு தெரியாது, சரிங்களா? அதனால உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர், நெய்பர் இந்த மாதிரி யாருன்னா நல்லா தெரிஞ்சவங்க, இப்போ அவங்களுக்குமே வந்துட்டு இந்த ஏன்னா காசுன்றது போது யாரையுமே நம்ம நம்ப முடியாது ஃப்ரெண்ட்ஸ். என்ன இவங்க இவங்களே நம்ப மாட்றான் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. காசு விஷயத்துல யாரையுமே நம்ப முடியாது. ஏன்னா ஒவ்வொரு காசும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி அவங்களால கஷ்டப்பட்டு சம்பாதிக்க முடியாததுனால தான் நிறைய பேர் ஏமாத்திட்டு போகிறவங்களும் இருக்காங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க. அதனால நல்லா அவங்களுக்கு வந்து இங்கே சொந்தமாக வந்து இடம் இருக்கா, இல்லை வீடு சொந்த வீடு இங்கே தான் இருக்கா, அவங்க வேலை பார்க்குறாங்களா, என்ன ஏது எல்லாமே தெரிஞ்சுட்டு அவங்கக்கிட்ட சீட்டு போடுங்க. அந்த மாதிரி சீட்டு வந்து நான் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டிகிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து குறைஞ்சது இவ்வளோ வேணுமா கட்டலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் கம்மின்னு நினைக்கிறேன். அது கம்மி வந்து என்ன சீட்டு இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து நீங்கள் பத்து மாதம் கட்டினீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வந்திருக்கும் உங்கள் கைக்கு, சரிங்களா? அந்த மாதிரி சிட்டு வந்து நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் போடுங்க. தெரியாதவங்க கிட்ட கொடுத்து காசை ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிற காசு நமக்கு வேணும், அதனால தான் சொல்கிறேன். அடுத்து வந்து மியூச்சுவல் ஃபண்ட். மியூச்சுவல் ஃபண்டுனா எல்லாரும் வந்து சொல்லுவாங்க என்னடா அது மியூச்சுவல் ஃபண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அது வந்து ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருப்போம் இல்லையா, அதே மாதிரி பேங்க்கில் மூலமாகவும் நம்ம டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிக்கலாம். இப்போ வந்து இண்டெக்ஸ் ஃபண்டு ஃபண்டு நிஃப்டி ஸ்டாக்ஸு என்னென்னமோ சொல்கிறாங்க, ஈக்விட்டி சொல்கிறாங்க, நம்மளுக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் எல்லாருமே வந்து ஒன்று எப்பவுமே ஒரு விஷயம் நினச்சிக்கோங்க, எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு பிறக்கிறது கிடையாது. நம்ம பிறந்தோடனே எல்லாமே நமக்கு தெரியறது கிடையாது, வளர வளர தான் தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி இதையும் தெரிஞ்சுக்கோங்க என்னன்னு சொல்லிட்டு யூடியூப்ல நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க, பாருங்க. நான் உங்களுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நானும் உங்களுக்கு வீடியோ போடுறேன் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி. மியூச்சுவல் ஃபண்டில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க. நீங்கள் எப்படி பேங்க்கில் வந்து காசு சேர்த்து வைக்கணும் அப்படின்னா பேங்க்கில் ஒரு சேவிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு ஓப்பன் பண்ணுவீங்க, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் நூற்றம்பது ரூபா கூட போடலாம். அதாவது நிறைய வந்து ஃபண்ட்ஸ் இருக்குது, small cap fund, mid cap fund, large cap ஃபண்டுன்னு இருக்குது. லார்ஜ் கேப் ஃபண்டுனா இருக்கிறதுலே பெரிய பெரிய கம்பெனி. பெரிய பெரிய கம்பெனினா என்னது, நமக்கு பிராண்டடாக தெரியும் இல்லையா? கோல்கேட்டு, டாட்டா கம்பெனி, ஃபோர்டு, அந்த மாதிரி அம்பானியோட கம்பெனி, இது எல்லாமே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் பெரிய கம்பெனி. அதெல்லாம் வந்து லார்ஜ் கேப் ஃபண்டுன்னு வரும். மிட் கேப் ஃபண்டுனா அதுக்கு கொஞ்சம் கீழே இருக்க கம்பெனி, மிடில் லெவலில் இருக்க கம்பெனி. அதே மாதிரி ஸ்மால் கேப் ஃபண்ட்னா இப்போ கொஞ்சம் ஸ்டார்ட் அப்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனி. அந்த மாதிரி கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சின்னு அவங்கவுங்க ஒவ்வொரு கம்பெனிக்கு ஏற்ற பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க என்னென்ன கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு. அது வந்து இந்த கம்மி வந்து நூற்றம்பது ரூபாய். நான் இது வந்து பண்ணிட்டு இருக்கேன், அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வேணும்னா சொல்லுங்கள், நான் இதுக்கு தனியாக வீடியோ அட்டாச் பண்ணுறேன். நூற்றம்பது ரூபாய் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், சரிங்களா? மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் வந்து வந்து நான் பத்தாயிரரூபா, ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா ட்ரேடிங் பண்ணுறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து அவ்வளோ காசு வருது இவ்வளோ காசு வருதுன்னா நம்ம வந்து நிறைய காசு போடணும், ஒரு லட்சக்கணக்கில் வந்து போடணும், ஆயிரக்கணக்கில் போடணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. கம்மியாக நூற்றம்பது ரூபாய்க்கு கூட நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் மாதம் மாதம் எஸ்ஐபியில் போட்டு வைக்கலாம், சரிங்களா? அதுவும் உங்களுக்கு ஒரு சேவிங் தான். அடுத்து இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ் எதுக்கு நான் வந்து சேவிங்கில் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் எப்படிப்பா சேவிங்கில் வரும்னு நினைப்பீங்க. இப்போது நம்ம இது எல்லாமே பண்ணதுக்கு நமக்கு பின்னாடி யூஸ் ஆகும் அப்படின்றதுக்கு தான். இப்போது இப்போ நமக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகிறோம், அங்கே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லைன்னா ஃபேமிலியில் அப்பா அம்மாவுக்கு ஏதோ வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ வந்துலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது, பிளாக் வருது, ஹார்ட்டில் பிளாக் இருக்குன்றாங்க. அதெல்லாம் வந்து நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாது, நம்ம எந்த நேரத்தில் என்ன நடக்கணும். ஏன்னா எல்லாருமே நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு ஒன்று முடியலன்னும் போது நம்ம நகையை கொண்டு போய் வச்சோ, இல்லை நகையை அந்த விற்றுட்டோ, இல்லை நம்ம சேவிங் எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே வந்து விற்றுட்டு தான் வந்து அவங்களுக்கு உடம்புக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு ஆப்ரேஷனுக்கோ எதுக்கோ வந்து பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிலைமைய வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் முன்னாடியே என்ன பண்ணுறீங்க, இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போது ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஃபேமிலிக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஃபேமிலிக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நீங்கள் உங்கள் நீ உங்களுக்கு, உங்கள் ஒய்ஃபுக்கு, உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் அப்பாவுக்கு, அம்மாவுக்கு எல்லாமே சேர்த்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே கட்டுற மாதிரியும் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னும் போது இது மொத்த காசும் இன்சூரன்ஸில் அடங்குற மாதிரி நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் கொடுத்துட்ருக்காங்க, சரிங்களா?
நம்ம இப்போ வந்து இங்கே எனக்கு எதுவுமே தேவைப்படாது தேவைப்படாது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எந்த நேரத்தில் எது நடக்கும்னு தெரியாது. அதனால எமர்ஜென்சிக்குன்னு சொல்கிறது கண்டிப்பாக ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. Next term life insurance. Term life இன்சூரன்ஸ்னால் நம்ம இப்போ வந்து இருக்கிறோம், இப்போ தப்பாக சொல்லக்கூடாது, நமக்கு எதனா ஒன்று ஆயிடலாம், கரெக்டாக எதனா அசம்பாவிதம் அசம்பாவிதம் ஆயிடலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இல்லைன்னா நம்ம குடும்பத்தை யார் பார்த்துக்கிறது? இப்போது நம்ம குழந்தைங்களை வந்து படிக்க வைக்கணும், டாக்டர் படிக்க வைக்கணும், அவங்க என்னென்னமோ நினச்சி வச்சுருக்கோம். இதெல்லாம் நமக்கு வந்து சேவிங்கும் பண்ணிகிட்டு இருக்கோம் ஒரு பக்கம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு சம் அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்ம வந்து ஆக்சிடென்ட்லேயோ இல்லை வேறு எதுலேயோ ஏதோ ஒரு தப்பாக ஏதோ நடந்துட்டா கூட நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்காக நம்ம இல்லைனாலும், நம்ம சம்பாதிக்கலைனாலும், நம்ம சம்பாத்தியம் இல்லைனாலும் நம்ம குடும்பம் அதே மாதிரி நம்ம நினச்ச மாதிரி வாழணும் அப்படின்னா டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பல்சரியாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குறைஞ்சது ஐநூறுரூவாலேருந்து இருக்குது டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ். ஒருத்தருக்கு தான் போட முடியும். இந்த ஒருத்தருக்கு நீங்கள் ஏர்னிங் பர்சனாக இருந்தால் போடுங்க, ஏர்னிங் பர்சனாக இல்லைனா கூட போட்டு வச்சுக்கோங்க, நல்லது. இது ஏன் நான் வந்து இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னோட என் கூட வேலை செஞ்சால் ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த அக்காவுக்கு தெரிஞ்சவங்க கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் தான் ஆச்சான். அப்போ தான் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு, சும்மா டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு. ஆனால் ஒரு ரெண்டே மாதத்தில் ஒரு பெங்களூர் போயிருக்காரு. பெங்களூர் போகிற ரோட்லேயே ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஸ்பாட்லேயே அவர் இறந்துட்டாரு. கேட்கவே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. கல்யாணம் ஆகி ரெண்டே வருஷத்தில் இந்த மாதிரி நடந்துருச்சு அவருக்கு. ஆனால் அவர் ஒன் ஒரு கோடிக்கு டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாரு. அவர் கை குழந்தையும் இருந்திருக்கு. அதனால அந்த டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து அவர் கவர் ஆகி அந்த ஒரு கோடி அந்த அந்த குடும்பத்துக்கு வந்துருச்சு. சரிங்களா? அதனால எப்போ எது நடக்கும் தெரியாது. அதுக்காக கண்டிப்பாக டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து கட்டாயம் நீங்கள் போட்டு தான் வைக்கணும், நீங்கள் வந்து உங்களுக்கு எதனா ஆகிடும் அப்படிலாம் நான் வந்து சொல்லவே கிடையாது. ஏதோ ஒரு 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 நம்பிக்கை, நமக்கு நம்பிக்கை இருக்குது, நல்லா தான் இருப்போம், நம்ம நம்ம நல்லா தான் சேர்த்து வைப்போம், நல்லா தான் வந்து வாழ்வோம் அப்படின்னு நம்பிக்கை இருந்தாலும் அன்ஃபார்ச்சுனேட்டாக எதை எதிர்பாராத விதமாக எது நடக்கும் நமக்கு தெரியாது. அதுக்காக தான் இந்த டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டுமே ரொம்ப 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 முக்கியம், ஹெல்த் இன்சூரன்ஸும் டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸும். ஸோ மியூச்சுவல் ஃபண்டுக்கு தனியாக வீடியோ வேணும்னா என்கிட்ட கேளுங்க. சிட் ஃபண்ட் போடுறதை பற்றி உங்களுக்கு எதனா நாலேஜ் வேணும், எப்படி போடுறது அப்படின்னு தெரியலனா அதுவும் கேளுங்க. கோல்ட் ஸ்கீம் பற்றி எதனா ஆஃபர் வேணும், எந்தெந்த கடையில் என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு வேணும்னா அதையும் என்கிட்ட கேளுங்க. நான் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். நானும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.